சமூகத்தார் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சமூகத்தார் எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறது என்னென்னா, டைரெக்டாகவே மேட்ருக்கு போயிடுறேன். சுற்றி வளைச்சி பேசுகிறதுக்கெலாம் நம்மளுக்கு தெரியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து மழை பெய்யுது, குளிர் அடிக்குது, எல்லாம் வந்துட்டுருக்கு, வெயிலும் அடிக்குது. இப்படி மாறி மாறி வரனால இந்த மாதம் வந்து அப்படி தான் இருக்கும். குளிர்காலம் மழைக்காலம் எல்லாம் சேர்ந்து தான் இருக்குது. இப்படி மாறி மாறி வர்றப்ப புது புது வைரஸுகளும் வருது. இது ஏற்கனவே இருக்கிற வைரஸ் தான், ப்ளூ வைரஸு, அப்புறம் அந்த வைரஸ் காய்ச்சல் இதெல்லாம் வந்துட்டுருக்கு. பக்தர்கள் கூட்டங்கள் அலைமோதுகிறது எங்கே சபரிமலைக்கு போகிறதுக்கு. ஸோ இந்த சூழ்நிலையிலையும் இந்த மழை வெயில்னால இந்த பிரச்சனைகள்லாம் வருது. இந்த தவிர்க்கிறதுக்கு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இன்னும் அந்த ப்ளூ வைரஸ்ஸு இதெல்லாம் வருது. அதெல்லாம் வந்தால் ச காய்ச்சல், சளி, உடம்பு வலி பிச்சு எடுத்துருது. பாவம் சின்ன பிள்ளைகள்லாம் ப ரொம்ப பாதிக்குதான். அதனால் குளிர்லாம் இல்லாமல் பத்திரமா பார்த்துக்கோங்க. சொட்டரு கிட்ரு எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கோங்க. அந்த ஐஸ்கிரீமு குளிர்ச்சியாக இருக்கிறதெல்லாம் வாங்கி கொடுக்குறது கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நல்லதுக்கு தான் சொல்கிறோம், குழந்தைகள் நல்லதுக்கு தானே. குழந்தைகள் இல்லைன்னா நம்மளுக்கெல்லாம் என்ன. சரி, இதெல்லாம் போனாலும் பெரியவங்களையுமே தாக்குது. அது வயசானவங்களாம் ரொம்ப தாக்குது. மிடில் ஏஜுக்காரங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நம்மளுக்கு தான் வராதுன்னு எதிர்பார்க்காதீங்க. குளிர் தானே, மாறி மாறி வரும். வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, சூட்டை கிளப்பி விட்டது, உடம்பு கேடாகி போயிடுது. பார்த்து இருந்துக்கோங்க. நீங்களும் ஒரு முன்னெச்சரிக்கை எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கோங்க. அதனால் பொது இடத்துக்கு போகிறப்ப கொஞ்சம் மாஸ்க்கை போட்டுக்கோங்க. ஏன்னா இவ ஏதோ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் யூடியூப்பில் ஒரு டாக்டரு. அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஃப்ளூ வைரஸ் வர்றது சாதாரணம் தான், ஆனால் இந்த கொரோனா போயிருச்சா என்னங்கிறது இன்னும் தெரியல. யாருமே இன்னும் பாதி பேர் செக்கப்பே பண்ணாமல் இருக்காங்க. இப்போ செக் பண்ணி பார்த்தா தானே தெரியும் அப்படிங்கிற அளவுக்கு டாக்டரெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கே பயமாக இருக்குது. என்ன செய்ய, நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும். நம்மளை பார்த்துக்கிட்டா தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்துக்க முடியும். அதனால் இது கொஞ்சம் சுயநலமாக இருந்தாலும் ஒரு பொதுநலத்தோடு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா மக்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டு போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கும் பத்திரக்கூடாதுல்ல, நம்மளுக்கே தெரியாமல் இருந்தால் கூட அவங்களுக்கு போகக்கூடாதுல்ல. ஒரு பாதுகாப்பு, சேஃப்டி தான். என்ன நல்லது தான் சொல்கிறேன். வேணா எடுத்துக்கோங்க, வேணான்னா விட்டுக்கோங்க. அது உங்களோட பாதிப்பாகி போயிடும். குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க, எதிர்காலம் உங்கள் கையில். வாழ்க வளர்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியல. நான் கருத்து சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நடைமுறையை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஆஸ்பத்திரி கொடுக்குற செலவை குறைச்சிக்கோங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலே உங்களோட ஏற்பாடுகள் எல்லாம் பார்த்துக்கோங்க. சேஃப்டியாக இருந்துக்கோங்க. வாழ்க வளர்க.